Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஹேர் க்ரோத்துக்கான ஒரு சீரம் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு முடி ரொம்ப கொட்டும், ஆனால் கொட்டிட்டு திரும்ப அந்த இடத்துல ஹேர் க்ரோத் இருக்காது. அப்படி இருக்கப்ப அந்த இடத்துல உங்களுக்கு ரொம்பவே பால்னஸாக இருக்கும். அந்த இஷ்யூ க்யூர் பண்ணுறதுக்கு இந்த சீரம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். இந்த சீரம் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணுங்கிறது நீடு கிடையாது. நீங்கள் அப்படியே கூட விட்டுட்டு ஒரு டே கழித்து கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு போட்டு தான் வாஷ் பண்ணணும்னு நீடு கிடையாது. இதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, கொய்யா இலை மெயின் இன்க்ரீடியன்ட். உங்களுக்கு கிடைச்சா எடுத்துக்கோங்க. கொய்யா இலை வச்சு தான் இது பண்ண முடியும். அது காஞ்சிருந்தா கூட நல்லது. உங்களுக்கு கிடைக்கிறப்ப நீங்கள் எடுத்து வச்சுட்டு எப்போல்லாம் ஹேர் சீரம் யூஸ் பண்ணுவீங்களோ அப்போ கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது காஞ்சிருந்தாலும் அதோட சத்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு கொய்யா இலை, ரோஸ்மெரி லீவ்ஸ், நெக்ஸ்ட்டு வெந்தயம், இது மூணும் தான் தேவை. இதை நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, தண்ணி ஒன்றரை டம்ளர் தண்ணி கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அது கொதிச்சிட்ருக்கப்பயே ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரோஸ்மெரி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. ரோஸ்மெரி லீவ்ஸ் எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். இப்போ எல்லா க்ராசரி ஷாப்லேயுமே கிடைக்குது. அது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது நிறையா ஹேர் பேக்கு, நம்ம ஆயில் இதிலெல்லாம் யூஸ் பண்ணலாம். நம்ம ஹேர் க்ரோத் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு அதில் அந்த கொய்யா இலை ஒரு அஞ்சாறு கொய்யா இலை எடுத்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அந்த தண்ணியில் நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கோன்னா, வெந்தயம், ரோஸ்மேரி லீவ்ஸு, கொய்யா லீவ்ஸ், இது மூணு தான் போட்டிருக்கோம். அது நல்லா கொதித்து அந்த தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தண்ணியும் அளவு கம்மியாகிடும். ஒன்றரை டம்ளர் ஊற்றிருக்க இடத்துல அது நல்லா கொதித்து அரை டம்ளர் அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். அப்படி இருக்கப்ப அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த தண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதுதான் அந்த ஹேர் சீரமாக இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஹேர் டோனர்னு கூட சொல்லலாம். இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் பால்னஸ் இருக்குது, எந்த இடத்துலலாம் ஹேர் வந்து ஃபா ஹேர் ஃபால் ஆகிட்டு திரும்ப ஹேர் ரீக்ரோத் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு கையால் டேப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்களோ அப்போல்லாம் பண்ணலாம். இது பண்ணுறனால உங்களுக்கு கோல்டு ஆகுமானா கண்டிப்பாக ஆகாது. இதை நல்லா கொதிக்க வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் ஏதாவது ஹேர் பேக்கில் போடணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த சீரம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் நீங்கள் வெந்தயம், பச்சைப்பயிறு அந்த மாதிரி ஏதாவது ஊற போட்டு கூட நீங்கள் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை நீங்கள் இது கூட கொஞ்சமாக ஆயில், என்ன ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ ஹேர் ஆயில் அதை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா காட்டனில் டிப் பண்ணி நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இது மாதிரி யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் ஆயில் எதுவும் யூஸ் பண்ணாமல் வெறும் சீரம் மட்டும் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் ஷாம்பு போடாமல் சும்மாவே ஹேர் வாஷ் பண்ணலாம். இந்த சீரம் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரப்ப உங்களோட ஹேர் ஃபாலை கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆன இடத்துல திரும்ப ஹேர் ரீக்ரோத் இருக்கும். முக்கியமாக வளர்கிற ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக வளரும், திக்காக வளரும்.
அதே மாதிரி இந்த சீரம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு கூட கூட இந்த வாட்டரை டைல்யூட் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறப்ப இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் ஹேர் நல்லா ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் கண்டிஷ்னர் எதுவும் யூஸ் பண்ணணும்னு நீடே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் சீரம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இது நேச்சுரல் ரெமெடி, யார் யூஸ் பண்ணாலுமே எந்த சைட் எஃபெக்ட்டுமே வராது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஹோம் ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks friends, thanks for வாட்சிங்.